அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோல்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா அப்போ தான் வந்து அதில் வந்து ஒரு நாலு கோல்ஸ் நம்ம லைஃப்பில் வந்து இதெல்லாமே பண்ணணும் அப்படின்னுட்டு நம்ம நினச்சோம் அப்படின்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாவது நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அதுக்காக தான் உங்களுக்குள்ளாரே நீங்கள் வந்து ஒரு கோல்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லாஸ்ட் இயரில் எனக்கு நானே வச்சுக்கிட்ட கோல்ஸ் தான். அதே போல் சின்ன சின்ன சேவிங்ஸ் எல்லாமே வந்து எல்லாருமே பண்ணுங்கள். எவ்ரி மந்த் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் ருபி சேலஞ்ச் பண்ணுவேன், two rupee challenge, five rupee challenge பண்ணுவேங்க. சின்ன சின்ன உண்டியல் வச்சுருப்பேன், அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வைப்பேங்க. என்கிட்ட கிடைக்கும் போதெல்லாம் போடுவேன். எல்லா நாளுமே போடுவேனா அப்படிங்கிறது கிடையாது. என்கிட்ட எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தில் போடுவேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஒரு யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து தான் நான் எடுத்து கொடுப்பேன், அதை தான் எடுத்து கொடுப்பேன். நிறைய வாட்டி நான் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதே போல் லாஸ்ட் இயரில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆர்டி போட்டிருந்தேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாஸ்ட் டைமில் வந்து எனக்கு ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் கடைசியாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன் அதை. நான் திரும்ப வந்து நான் one rupee challenge, two rupee சேலஞ்செலாம் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இயரில் வந்து யார் யாரெல்லாம் என் கூட சேர்ந்து one rupee challenge, two rupee சேலஞ்செலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபைவ் ருபி சேலஞ்சும் பண்ணலான்னு பா பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸும் நம்ம வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.